நம்ம சிங்கப்பூர்லேருந்து Batam வந்து இறங்கியாச்சு. இது வந்து part three video. Part one and two பார்க்காதவங்க சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன், இங்கே டேக் பண்ணுறேன், மறக்காமல் பாருங்கள். ஸோ இந்தோனேஷியாவில் இருக்கிற Batam centre ferry டெர்மினலில் தான் நம்ம இருக்கோம். இறங்கினோடனே டாக்ஸி எடுத்து சாப்பிட்றதுக்காக இந்த ஹோட்டல் வந்திருக்கோம். இது பாத்தாமில் இருக்க இந்தியன் ஹோட்டல். இங்கே ஒன்று ரெண்டு ஹோட்டல் தான் இருக்குது இந்தியன் ஹோட்டல். அதில் இது ரொம்ப முக்கியமான ஹோட்டல். இது டாக்ஸி எடுக்கும் போகும்போது இங்கே உள்ள மக்களுக்கு வந்து பெரும்பாலும் இங்கிலீஷ் தெரியாது. அவங்களுக்கு தெரிஞ்ச பாஷை வந்து இந்தோனேஷியா பாஷா இல்லைன்னா மலாய் மொழி தான் பேசுவாங்க. ஸோ நாங்கள் வந்து கோஜெக்னு ஒரு ஆப் இருக்குது, அதில் டாக்ஸி புக் பண்ணி வந்தோம். இங்கெல்லாம் டாக்ஸி எடுக்கும் போகும்போது நம்ம ஊரில் என்ன ரேட்டோ கிட்டத்தட்ட அந்த ரேட்டு தான் வாங்குறாங்க. உதாரணத்துக்கு ஒரு அஞ்சு கிலோமீட்டர் நம்ம ட்ராவல் பண்ணோம்னா ஒரு முந்நூறுரூவா இந்த ரேட்டுக்கு தான் வருது இந்தோனேஷியா காசுக்கு. இந்த மெனுவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் சவுத் இந்தியன் ஃபுட்டான தோசை, நார்த் இந்தியன் ஃபுட்டான தந்தூரி சிக்கன் எல்லாமே இருக்குது. இவங்கள்ட்ட விசாரிக்க போகும்போது அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு இந்த ஓனர் வந்து ஒரு இந்தியன். ஸோ அதனால வந்து இங்கே வந்து இந்தியன் ஹோட்டல் திறந்துருக்காரு அப்படின்னு. ஸோ இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். நம்ம இந்தியன் பாஸ்போர்ட் வச்சிருந்தோம்னா இங்கே ஆன் அரைவல் விசாவுக்கு வந்து ஐம்பது டாலர் சிங்கப்பூர் டாலர் வந்து வசூலிக்கிறாங்க. அது கிட்டத்தட்ட நம்ம ஊர் காசுக்கு வந்து மூவாயிரம் ரூபா வருது. I love Batam. So evening போல் இங்கே பக்கத்தில் ஏதாவது இருக்கா சுற்றி பார்க்க அப்படின்னு மேப்பில் பார்த்தோம். இந்த மால் தான் காமிச்சிச்சு. அந்த மாலுக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். ரோடெல்லாம் நல்லா க்ளீனாகவே இருக்குது, குப்பையெல்லாம் இல்லாமல். எனக்கு வந்து இந்தோனேஷியாவில் இருக்க ஒரு ஃபீலே இல்லை, இந்தியாவில் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இங்கேயும் நம்ம ஊர் மாதிரி தான் டிராஃபிக் ரூல்ஸ் எல்லாம் பெருசாக யாரும் மதிக்கிறது இல்லை. பட் சிங்கப்பூரில் அப்படி இருக்காது. ஆனால் இங்கே வந்து நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி தான் எல்லாம் இருக்காங்க.
தானே போகணும்.
இந்த இந்தோனேஷியாவில் Batam தீவில் இருக்கிற ஒரு முக்கியமான மால் இது. ஆனால் என்ட்ரன்ஸ்லேயே வீட்டில் படுத்திருக்க மாதிரி படுத்திருக்காங்க. இங்கே உள்ள மக்களை பார்க்கும்போதும் இந்தியன்ஸை பார்க்குற மாதிரி தான் இருக்கும். ஜென்ஸை பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு இந்தியன் மாதிரியே தான் இருப்பாங்க, ஆனால் அவங்கெல்லாம் இந்தோனேஷியன்.
வாங்க, அப்படி போவோம்.
பட் லேடிஸை பார்க்குறப்ப தான் அந்த ஏஷியன் கண்ட்ரியில் இருக்கிற மாதிரி இந்த சைனீஸ், தாய்லாண்ட்லாம் எப்படி இருக்காங்களோ அந்த மாதிரி லைட்டாக கண்ணு சின்னதாக அந்த மாதிரி இருக்காங்க. இங்கே என்ட்ரன்ஸில் இந்த கரும்பு ஜூஸ் வித்துட்டு இருந்தாங்க. சரி அதை ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு இவங்கள்ட்ட நான் வந்திருக்கோம். வாங்க போய் வாங்குவோம். இங்கே கரும்பு ஜூஸில் நிறைய ஃப்ளேவர்ஸில் இருக்குது. அதாவது இவங்க ஒவ்வொரு ஃப்ரூட் அதுக்குள்ளே ஆட் பண்ணி அந்த மாதிரி விற்கிறாங்க. வாட்டர் மிலன் வித் கரும்பு ஜூஸ் அந்த மாதிரி இருக்குது. நம்ம ஏதாவது சூஸ் பண்ணுவோம்.
Yes, please.
Um, Sabo lychee, uh,
Lychee, medium or large?
uh, large, uh, uh, no ice.
Large with ice? No ice?
Uh,
At three thousand for no ice, no problem.
okay.
Lychee, no ice, yeah? twenty-six thousand.
சாபுன்னா கரும்பு ஜூஸு வித் லிச்சியோட ஆர்டர் பண்ணியிருக்கேன். இந்த கரும்பு ஜூஸோட ரேட்டு வந்து இருபத்தாறாயிரம் ரூபா. பயந்துடாதீங்க, இங்கே உள்ள ரேட்டு படி பார்த்தீங்கன்னா இருபத்தாறாயிரம். ஆனால் நம்ம ஊருக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து நூற்றம்பது ரூபா தான். இது வந்து ஐஸ் இல்லைன்னா மூவாயிரம் ரூபா எக்ஸ்ட்ரா. ஸோ ஐஸ் வந்து உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா எக்ஸ்ட்ரா காசு போடுவாங்க. அது சிங்கப்பூர்லேயும் அப்படி தான் போடுவாங்க, இங்கேயும் அப்படி தான் போடுவாங்க. இங்கே வந்து பதினஞ்சு ரூபாய் எக்ஸ்ட்ரா போடுறாங்க. அதை தான் அந்த பொண்ணு சொல்லுது.
Take away.
Oh yeah, yeah, yeah.
நம்ம வந்து ஐம்பதாயிரம் கொடுத்துருக்கோம், மிச்சம் அவங்க இருபத்தி நாலாயிரம் ரூபா கொடுக்கணும் நமக்கு.
Thank you.
இந்த கரும்பு மிஷின் பார்த்தீங்கன்னா ஒரு தடவை தான் அந்த கரும்பு உள்ளார விடுறாங்க. அது ஒரு டைமே புழிஞ்சிருதா என்னன்னு தெரில. நம்ம ஊர்லனா அதை மறுபடியும் ரெண்டு டைம் மூணு டைம் விடுவாங்க அதில் இருக்க சாறு எடுக்கிறதுக்கு. ஆனால் இங்கேருந்து ஒரு டைம் தான். அந்த சக்கை தனியாக போய் உட்காந்துருது.
Ya, dia goreng dua sama yang di grill, di pan di grill dua. Kan aslinya di grill. Cuma orang Indonesia kan suka gurih-gurih jadi digoreng.
Thank you.
கரும்பு ஜூஸ் வாங்கியாச்சு. மாலுக்குள்ளே போவோம், ஏதாவது ஷாப்பிங் பண்ணலாமான்னு பார்ப்போம். டெஸ்லா கார் நிப்பாட்டியிருக்காங்க பாருங்க. எப்பயுமே எனக்கு இந்த காரை பார்க்கும்போது ஆச்சரியமாக தான் இருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப ஸ்டைலிஷாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு பைக்கு நிப்பாட்டியிருக்காங்க. அதுவும் ரொம்ப ஸ்டைலிஷ் லுக்காக தான் இருக்குது. ஆனால் அந்த ஹேண்ட் பேரை வந்து இவ்வளோ ஹைட்டில் வச்சா எப்படி அதை ஓட்டுவாங்க? அது இதை நின்றுக்கிட்டு ஓட்டுறதா இல்லை படுத்துக்கிட்டு ஓட்டுறதான்னு ஒன்றுமே புரியலை. ம் கீழே அந்த பேஸ்மெண்ட்டில் ஹைப்பர் மார்ட்டுன்னு ஒன்று இருந்துச்சு. ஷாப்பிங் பண்ணலான்னு வந்திருக்கோம். இங்கே ஏதாவது இருக்கான்னு பார்ப்போம். இதில் போட்டிருக்க விலையை பாருங்கள், ஒரு லட்சத்தி இருபத்தாயிரம்னு போட்டிருக்கு இந்த ட்ரெஸ் எல்லாம். அப்படின்னா கிட்டத்தட்ட நம்ம ஊர் காசுக்கு வந்து ஒரு எட்நூறுரூவா அப்படி வருது.
Oh, camera not அலோடா? வாட்டர் பாட்டிலே வந்து ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூறுரூவா இருக்கு. பூ எல்லாம் பூ எல்லாம் வச்சிருக்கேன். இந்த ஊர்ல அப்படிதான் போடுவாங்க பாரு, பூ எல்லாம் வச்சு. நம்ம ஊர்ல உள்ள உலக்கு இதுதான் பஸ். இது அங்கேருந்து இங்க வந்திருக்கு பாருங்களேன். பஸ் இதான் பஸ் நண்டு அங்க விற்கிறாங்க பாத்தீங்களா மாலா ஹாட் பாட்டில். இது கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கான்னு சோனிக்கா வேண்டா. இது நம்ம ஊர்ல இருக்கா? ஜெயல் ரயா பவன் செமராங் இந்தோனேஷியா பேர் அது. சீமராஜா மாதிரி சிங்கராஜா.